கன்னியாகுமரி மாவட்டத்தில் 225 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் திடீர் பள்ளம். 2 கிலோமீட்டர் தூரம் கொண்ட இரும்பு தூண்களால் செய்யப்பட்ட பாலத்தில் கான்கிரீட் ஜல்லிகள் பெயர்ந்து ஏற்பட்ட பள்ளத்தின் அருகே பேரிகார்டுகளை கொண்டு போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடு செய்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தின் இரண்டாவது பெரிய வர்த்தக நகரமான மார்த்தாண்டத்தில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தீர்க்க கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன் பம்பம் பகுதியிலிருந்து குழித்துறை தாமிரபரணி ஆற்றுப்பாலம் வரை 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் இரும்பு தூண்களால் ஆன 225 கோடி ரூபாய் மதிப்பில் பாலம் கட்டப்பட்டது. இந்த பாலத்தில் கடந்த 6 மாதங்களுக்கு பாலத்தில் கான்கிரீட் ஜல்லி பெயர்ந்து பள்ளம் ஏற்பட்டது. அப்போது போக்குவரத்து நிறுத்தப்பட்டு பழுது பார்க்கப்பட்டது. அப்போது பல கட்டுமான பணிகளில் சந்தேகம் எழுப்பி பல கட்சிகள் போராட்டம் நடத்தின. இந்நிலையில் இந்த பாலத்தில் கான்கிரீட் பெயர்ந்து இரும்பு கம்பிகள் வெளியே தெரிகிறது. இதை பார்த்த போலீசார் அந்த பள்ளம் ஏற்பட்ட பகுதியில் பேரிகார்டு வைத்து பாதுகாப்பு ஏற்பாடு செய்துள்ளனர். News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.